நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். உத்தராயண புண்ணிய காலம் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 28/5/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று காலை 7:03 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் அதிகாலை 4:24 வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் அதிகாலை 12:28 சுகர்மம், பின்பு திருதி. கரணம் 5:26 வரை மாலை பாலவ கரணம், அதன் பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 நண்பகல் 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:30 2:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் அதிகாலை 4:24 வரை சுவாதி, பின்பு விசாகம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் புதன்கிழமை, சுப முகூர்த்த நாள், சந்திர தரிசனம், அக்னி நட்சத்திரம் இன்றோட நிவர்த்தி. வெயில் கொஞ்சம் இப்போ தனியும், லைட்டாக தான் தனியும், ரொம்பலாம் கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறைக்கு ஒரு விசேஷம் இருக்கு. சந்திரனை மூன்றாம் பிறை அன்று பார்த்தால் மிக நன்மை. மூன்றாம் பிறை அன்னைக்கு பூஜை செய்தால் அதை விட நன்மை. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் எலுமிச்சை கனியை மட்டும் கொஞ்சம் கொண்டு போங்க, அதுவே போதும். இன்னைக்கு அதாவது நிலை வாசல், நம்ம நிலை வாசல் இருக்கு இல்லையா, கதவு, தலைவாசல் கதவு, இதுலெல்லாம் குலதெய்வம் வாசம் செய்யும். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும் சந்திர பகவானும், மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் கேது பகவானும் மாந்தி பகவானும்.
கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும். இன்று பகல் 1:36 சந்திர பகவான் மிதுன ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். சரி, இன்றைய தினம் புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னு சொன்னா மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கும் உகந்த ஒரு நாள். அதே போல புதன் திசை நடப்பவர்கள், புதன் புத்தி எந்த திசையாக இருந்தாலும் புதன் புத்தி நடப்பவர்கள் நம்ம கோவூர்ல இருக்கக்கூடிய புதன் கோவிலுக்கு சென்று 5 தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த புதன் திசையோ புதன் புத்தியோ ஒன்றும் செய்யாது. சரி, நம்ம தலைவாசல் கதவில் குலதெய்வம் வாசம் செய்யும். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னு பார்க்க போனா, ஒரு வீட்டின் தலைவாசலில் அஷ்டலக்ஷ்மியும் வாசம் செய்வாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இல்லையா? அதே போல இந்த தலைவாசல்ல நிறைய பேர் அதனால தான் வாசப்பக்கம் வந்து உட்காரக்கூடாது, வாசலுக்கு நேராக படுக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா குலதெய்வம் குடியிருப்பதாக ஒரு சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. குலதெய்வம் உங்கள் வீட்டில் கதவில் தான் குடியிருக்கும். அதனால்தான் நம் முன்னோர்கள் வீட்டின் கதவை சத்தம் இல்லாமல் திறக்கணும், மூடணும். அதே மாதிரி பசங்க வந்து இந்த தாப்பால ஆட்டும், அந்த மாதிரி ஆட்டும்போது பெரியவங்கெல்லாம் திட்டுறது, இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா, அந்த குலதெய்வம் நம்மளுடைய வீட்டின் கதவுகளும் அந்த நிலை வாசலிலும் தான் இருக்கும். அதனால எப்பொழுதுமே எண்ணெய் விட்டுக்கிட்டே இருக்கணும், சுலபமா மூடி திறக்கிற மாதிரி. அதே போல இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். வீட்டின் தலைவாசல்ல இருபுறங்களிலும் விளக்கு ஏற்றி வைப்பது மிகவும் நன்று. அதே மாதிரி இரண்டு புறங்களிலும் கும்ப தேவதைகள் அமர்ந்திருப்பதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றது. அந்த தேவதைகளை குளிர்விக்கவே அந்த பகுதியில் விளக்கேற்றி வைக்கப்பட்டது. அவர்களை வணங்குவதற்காகவே வீட்டின் தலைவாசலை குள்ளமாக வடிவமைத்து வைத்திருப்பார்கள் அந்த நாளில். அந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் வீட்டில் நுழையும் முன்பு கும்ப தேவதைகளை வணங்கி செல்லுவதற்கு தான் இந்த உயரம் குறைவாக அன்றைய காலகட்டத்தில் நிலை வாசலும் கதவும் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா அது எல்லாம் வேற மாதிரி போயிடுச்சு.
கோவில்ல வாசல் படியை மிதிக்காமல் தாண்டி உள்ளே செல்கிறோமோ அதுபோல்தான் வீடு என்னும் கோவிலில் வாசல் படிகளை தாண்டி உள்ளே செல்ல வேண்டும். நம் வீட்டின் நிலைவாசல் படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுவதும் இந்த தேவதைகளுக்குத்தான். அத்தகைய தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த நிலைவாசல் படியை மிதித்து கொண்டு உள்ளே செல்லக்கூடாது. அதுபோல் ஒருபோதும் நிலைவாசல் படியில் அமரக்கூடாது. வீட்டின் தலைவாசலில் மகாலட்சுமியும் கதவில் குலதெய்வமும் வாசம் செய்வதால் அந்த இடத்தில் தலை வைத்து படுக்கக்கூடாது, தரித்திரம் ஏற்படும். அதுபோல் தலைவாசலில் கால் வைத்து நிற்கக்கூடாது. அங்கு நின்று தும்புவதும் தலை வாருவதும் போன்றவற்றை செய்தால் வீட்டில் தரித்திரம்தான் உண்டாகும். அதே போல சில தவறுகளை வீட்டில் செய்தால் பணவரவு கட்டாயம் தடைபடும். வீட்டில் உள்ளவர்களுக்கு மன நிம்மதியெல்லாம் இருக்காது. கெட்ட சக்திகளும் உள்ளே நுழைவதற்கு வசதியாக அமைந்துவிடும். அதே போல கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் நம்முடைய தெய்வம் குலதெய்வம்தான். அதனால நமது வீட்டின் தலைவாசல் என்ற நிலைவாசல் படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு மாலை நேரங்களில் விளக்கு வைத்து வழிபடுவது குடும்பத்திற்கு மிகவும் நன்மையை தரும். அதே போல வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். சொல்லுவாங்க இல்லையா, மாலை நேரத்துல தான் மூதேவி உள்ள வருமா, ஆலட்சுமின்னு சொல்லுவாங்க அதுக்கு. அதனாலதான் மாலை வேளையில் விளக்கேற்றுவது மிக சிறப்பு. நீங்க போய் வடநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல தான் பூஜையே பண்ணுவாங்க. அதனால வீட்டின் நிலைவாசலுக்கு செவ்வாய் வெள்ளியில மட்டும் கூட நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சு அழகா அதுக்கு கோலமிட்டு இரண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி தர்பை வாங்கி 108 தர்பை எண்ணி அதில் நூல் சுற்றி அந்த வாசல் நிலைவாசல்ல கட்டி வைங்க. எந்த துஷ்ட தேவதையும் உள்ளே வராது. உங்கள் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரும். குலதெய்வ அருள் கிடைக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும்.
அதே போல திடீர் பயணங்களால் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். உங்களுடைய சிந்தனை போக்கில் மாற்றங்கள் அதிகரிக்கும். ஆராய்ச்சி சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடும். ஒப்பந்த பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த சமையல் துறையில் இருப்பவர்கள், கேட்ரிங் படிச்சுட்டு வேலையில் இருப்பவர்கள் இன்றைய தினம் அந்த திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் கைகூடும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சு திறமையால் காரிய அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இன்னைக்கு கிடைக்கும். வருவாய் தொடர்பான நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறையும். தன வரவு சிறப்பாக இருக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்து விடுங்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். சில நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, படிக்கிற மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட இருக்கணும். இந்த ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறவங்க அவங்களாம் இன்னைக்கு ரொம்ப கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி உபரி வருமானம், சில பேர் 2 பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று. அப்போ ரெண்டாவதுன்றது உபரி வருமானத்துக்கான ஒரு செயல்பாடு, அதனுடைய தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்க எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். பயணம் சார்ந்த நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் குறைவதில் தடை தாமதம் ஏற்படும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய தினம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகளும் இன்னைக்கு ஆகும்.
தேவையற்ற வார்த்தைகளை இன்னைக்கு பேசக்கூடாது. அதே சமயத்துல தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செயல்படுங்க. தந்தை வழி உறவுகளிடத்துல ரொம்ப ரொம்ப நீங்க இன்னைக்கு பொறுமையை கையாளணும். மருத்துவ பொருட்கள் சார்ந்த பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயத்துல அலைச்சல்கள் அதிகரிக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அனுசரித்து செல்லணும். ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து புரிதல் இருந்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட ஏழாம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. இன்னைக்கு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள்லாம் கைகூடும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். இலக்கியத்துறையில் ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோக மாற்றம் தொடர்பான விஷயத்துல தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் தொல்லைகள், சில தேவையற்ற பிரச்சனை, தொல்லை இதெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்து. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர் சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, அரசு சார்ந்த பணிகள்லாம் நிறைவு பெறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துல சுறுசுறுப்பாக இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு திறன். அதே மாதிரி தாயின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. வியாபாரம் குறித்த தெளிவு ஏற்படும். உறவினர்களால் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். கூட்டாளிகள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகளால் குழப்பங்கள் தோன்றி மறையும். இன்றைய நாள் சாதனை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு திறன். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு தெளிவு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் இன்னைக்கு மறையக்கூடிய ஒரு தருணம். நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராசிரமம்.
மதியம் வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் விலகுகிறது. அதனால இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லா விதத்திலும் நன்மையாக நடக்கும். தந்தை வழியில ஆதரவான சூழல் ஏற்படும். இறை சார்ந்த சிந்தனைகள்லாம் மேலோங்க. தர்ம செயல்களை ஈடுபாடு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் முயற்சிக்கு ஏற்ப மாற்றங்கள் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீங்க. எதிலும் முன் யோசனையோடு செயல்படுவது மிக மிக நல்லது. வியாபாரத்துல அலைச்சலும் இருக்கும், லாபமும் இருக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் புத்திசாலித்தனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட நாராமன் அசினரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தேவையில்லாத சிந்தனைகள் மூலம் மனதில் ஒரு விதமான பயங்கள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் நிதானத்தோடு செயல்படுவது நன்மை. உயர் அதிகாரிகள் இடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். குழப்பமான சிந்தனைகளால் உங்களுடைய செயல்ல தடை தாமதம் ஏற்படும். திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். யாருக்காவது நீங்க உதவுறீங்க அப்படின்னா அதை சிந்தித்து அந்த உதவியை செய்யுங்கள். இன்றைய நாள் அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மாணவர்களுக்கு கல்வியில ஒரு திருப்தியான நிலை ஏற்படும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்களை மீண்டும் வரக்கூடிய ஒரு தருணம். இலக்கிய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மேன்மையான நல்ல வாய்ப்புகள்லாம் உண்டாகும். தவறிப்போன சில பொருட்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். பொருளாதாரம் தொடர்பான உதவிகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். மனசுல ஒரு புதிய ஆசைகள்லாம் பிறக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். தன வரவும் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்துல சகோதரர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும் இன்றைய நாள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் பிறக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை ஏற்படும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம். போட்டி பொறாமையெல்லாம் இன்னைக்கு விலகும்.
அடுத்த இனத்தவர் அவர்களுடைய வகையில உதவிகரம் கிடைக்கும். தாய்மாமன் இடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, அரசு துறையில் இருப்பவர்களெல்லாம் இன்னைக்கு பொறுமையோட செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி உங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்தல், புரிதல் இருக்கணும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் அதிகரிக்க, விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஒரு நுட்பமான விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வழியில மாற்றங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நிம்மதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை வடதிசை. அதிசய எண் 6ஆம் எண். அதிசய நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் எண்ணங்களை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். போட்டிகளில் இருந்து வந்த தயக்கங்கள்லாம் குறையும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் விலகும். வேலையில் அனுகூலம் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேலோங்கும். பழைய நினைவுகள் மூலம் உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு சோர்வு ஏற்படும். அதனால பழசெல்லாம் எதையும் நினைக்காதீங்க. அப்படி தூக்கி போட்டுட்டு சுறுசுறுப்போட செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் உடல்ல ஒரு அசதியும் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதிசய இசை மேற்கு திசை. அதிசயின் 3ஆம் அதிசயம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தயக்கங்கள்லாம் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.